ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா மும்பை இந்தியன்ஸும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப்க்கும் இடையிலான போட்டி கடைசி பந்து வரைக்கும் ப்ரெஷராக போச்சு. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் Kiran pollard என்ற ஒரு மனிதன் தான் இந்த போட்டி அழகாக வெற்றி பெற வச்சாருன்னே சொல்ல முடியும். குறிப்பாக நேற்றைய போட்டியில் வந்து ரோஹித் சர்மா வந்து கேப்டன் பணியே செய்யல, அவருக்கு வந்து இன்ஜுரி ஆனதுனால அவர் வந்து மேட்ச்சில் இடம்பெறல. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று மேட்ச் வந்து வின் பண்ணிட்ட பிறகு Kiran pollard அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி இங்கே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Kiran pollard பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, நிச்சயமாக இந்த தருணத்தில் நான் கடவுளுக்கு தான் நன்றியை வந்து தெரிவிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு அடுத்ததாக அவர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில உறுதுணையாக இருந்தாங்க, அவங்களுடைய பர்த்டேவும் இன்னைக்கு தான், அதனால் வந்து இதை வந்து டெடிகேட் பண்ணுறன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். ஒட்டுமொத்தமாக இன்றைய போட்டியை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஒரு அணியாக நாங்கள் விளையாடி இருக்கோம். எல்லா விதத்துலையுமே நாங்கள் வந்து இந்த போட்டியை வெற்றி பெற வச்சிருக்கோம். கடைசி நேரம் வந்து ரொம்பவே திகிலை ஏற்படுத்திச்சு, ஆனாலும் கடவுளுடைய கிருபையினால இந்த ஒரு போட்டியை நாங்கள் வெற்றி பெற்றோம்ன்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு உண்மையான ஒரு கேப்டனாக ரோஹித் சர்மா அணியை பற்றி முழுமையாக புரிஞ்சு வச்சிருக்காரு. அதை வந்து நான் கேப்டன் பணியை செய்யும் போது அது அழகாக எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக அடுத்த போட்டியில் அவர் தான் வருவார், அவர் தான் கேப்டனாகவும் இருப்பாருன்ற மாதிரி அழகாகவே எடுத்து சொல்லியிருக்காருன்னே சொல்ல முடியும். குறிப்பாக வந்து ரோஹித் இல்லாத நேற்றைய வந்து மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸுக்கு ரொம்பவே வந்து சேடான ஒரு விஷயம். எனக்கா ஓப்பனிங்கில் வந்து இன்னும் ஒரு ரன்களை வந்து குவிச்சிருப்பாங்க, நேற்றைய போட்டி அவ்வளோ டஃப்பாக விட்டுருக்க மாட்டாருன்ற மாதிரி தான் கருத்துக்கள் பரவ வருதுன்னே சொல்ல முடியும். குறிப்பாக எது நடந்தாலும் Kiran pollard வந்து செம்மையான ஒரு ஃபார்ம் வந்து மும்பை அணிக்கு வந்து மேலுமே உத்வேகத்தை கொடுத்துருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பையோடைய நேற்றைய போட்டி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அடுத்த போட்டியில் டான் ரோஹித் வரப்போறாரு, அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.